الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, வீடுகளிலிருந்து செய்மடுக்கக்கூடிய சகோதரிகளே, நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டிய, அதை செய்வதற்கு பழகி இருக்க வேண்டிய ஒரு விடயம்தான் எங்களுடைய குடும்பத்து ஜனாசாக்களை நாங்கள் குளிப்பாட்டி கபனிடுவது. இந்த சமுதாயத்திலே ஏதோ ஒரு காரணத்தினால் அது வருமானத்தை மௌலவிமார்கள் ஈட்டுவதற்காகவோ அல்லது அறியாமையினாலோ ஜனாசாவை குளிப்பாட்டி கபனிடுவதென்பது மௌலவிமார் அல்லது பள்ளிவாயிலில் கடமையாற்றுகின்ற முஅத்தின்மாருடைய வேலை என்று திணிக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌலவிமார்தான் மார்க்கத்தை நல்ல முறையில் அறிந்தவர்தான் குளிப்பாட்ட வேண்டும் என்றெல்லாம் கூறவில்லை. தொழுகையை பொறுத்தவரை அதற்கு தொழுகையில் முன்னிலைப்படுத்தப்படுகிறவர் யாரு, அவருக்கு அடுத்தவர் யார், அவருக்கு அடுத்தவர் யார் என்று அவைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஜனாசா அதனுடன் தொடர்பான விடயத்தில் ஒருவரை சுத்தமான நிலையிலே கபரிலே கொண்டு போய் வைப்பது, அதற்கு முன்னிலைப்படுத்தப்பட்டது நபிகளாருடைய வரலாறை எடுத்தாலே நமக்கு விளங்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டியது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அது மாதிரி அவருடைய குடும்பத்தினர் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விடவும் மிக அறிந்தவராக இருந்தும் ரசூலுல்லாவின் உற்ற நண்பராக இருந்தும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அவரை குளிப்பாட்ட சொல்லவில்லை. ஆயிஷா, எனக்கு முந்தி நீ மரணித்தால் உன்னை நான் குளிப்பாட்டுவேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாவை பார்த்து சொன்னார்கள். அதாவது கணவன் மனைவியை குளிப்பாட்ட வேண்டும். அந்த அளவிற்கு மார்க்கம் சொல்லியிருக்கிறது. கணவன் மௌலவியா இருப்பாரா? எல்லா பொம்பளையில கணவன் மாறும் கிடையாது. நாம தொழுகைக்காக ஒது செய்கிறோம், அது ஒரு சுத்தம். கடமையான குளிப்பு ஏற்பட்டால் அந்த குளிப்பை நாங்கள் முறையாக குளிக்கணும். அதை தெரிந்து வைத்திருக்கணும். அது மாதிரி தான் குளிக்கணும். அதை விட்டுட்டு போய் பைப்பில் போய் நின்றுட்டு இல்லாட்டி குளத்துக்குள்ளே தாண்டு எழுந்தா அது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்புக்கு காட்டி தந்த ஒரு முறை இருப்பதில் அர்த்தம் இல்லை. ஒது செய்வதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கற்றுத்தந்தார்களோ அப்படித்தான் ஒது செய்கிறோம். அது மாதிரி கடமையான குளிப்பு, கல்யாணம் முடிச்சது பிறகுதானே நாம கடமையான குளிப்பு குளிக்கோம் இல்லையே? ஒருவன் கனவிலேயே பதினாலு வயசிலே அவன் இஸ்கலிதமாகி விட்டான், ஏதோ ஒரு காரணத்தினால் குளிப்பு கடமையாகிவிட்டது, அவன் குளித்தாக வேண்டும். அவனுக்கு அந்த குளிப்புற முறை தெரியாததுக்காக மௌலவியை கூட்டிக்கு வந்து என்னை குளிப்பாட்டுங்கன்னு சொல்லி மௌலவியா குளிப்பாட்டுறாரு. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவரவர் தெரிந்திருக்க வேண்டிய விடயம். அது மாதிரி தான் உங்களுடைய தகப்பனை, உங்களுடைய சகோதரனை, உங்களுடைய குழந்தையை நீங்கள் குளிப்பாட்டுவது, அதான் மார்க்கம். ஷாபி, ஹனபி, ஹம்பலி, மாலிகி இந்த இமாம்கள், சட்ட இமாம்கள் எல்லாரும் குளிப்பாட்டுவதற்கு தகுதியானவர் உலமாக்கள் என்று எங்கேயும் எழுதவில்லை. குடும்பத்தினர் தான் குளிப்பாட்டுவது. ஆனா என்ன நடக்கிறது? நாமும் முப்பது வருஷத்துக்கு மேலாக சொல்லிக் கொண்டிருக்கோம். நடிச்சாமும் கோல் வருது, முதலை குளிப்பாட்டுறதுக்கு ஆள் இல்லை.
ஏன் இந்த நிலை? இப்படித்தான் நீக்க போறீங்களா? என்ன குளிப்பாட்டுறதுக்கு கூப்பிட தேவையும் இல்லை. நீங்க ஹமீது மௌலவியை குளிப்பாட்ட கூப்பிடவும் தேவையில்லை. எந்த ஒரு மௌலவியை நீங்க கூப்பிட தேவையில்லை. உங்களோட மையத்து, உங்களோட வாப்பா, உங்களோட காக்கா, உங்களோட தம்பி, உங்களோட உடன்பிறப்பு, அதை ஏன் உங்களுக்கு குளிப்பாட்ட இயலாது? அவர்கள் குளிப்பாட்டினால் தான் குளிப்பு என்றால் கடமையான குளிப்புக்கும் நாங்க வரணுமா? உங்களோட வைப்பு கடுமையான குளிப்பு குளிக்கிற இல்லையா? நீங்க குளிக்கிற இல்லையா? இல்ல ஊரான் என்ன செல்வான், ஒரு மௌலவி இல்லையே இவர்களுக்கு என்று சொல்வானாம். அந்த ஊரானுக்கு சொல்வது குளிப்பாட்டுவதற்கு மௌலவியை கொண்டு வர வேண்டும் என்று உங்களுடைய இமாம்களே சொல்லவில்லை. நீங்கள் எந்த ஷாபி இமாமை சொல்லையிலோ அவரும் சொல்லவில்லை. எத்தனை தரம் ஜனாசா குளிப்பாற்ற முறை இந்த பள்ளிவாசலிலே செஞ்சு காட்டப்பட்டுள்ளது. பெண்களுக்கென்று எத்தனை முறை செஞ்சு காட்டப்பட்டுள்ளது, தனி பெண்களுக்கென்று பெண்கள் மூலமாக. அதை பல தயாரில்லை, அது ஒரு பெரிய வேலையும் இல்லை. ஜனாசாவை தொழுவிப்பதற்கு வழமையாக பள்ளிவாசலில் இமாம் மார்க்கத்தை அறிஞர் தொழுவிப்பார். அது மாதிரி ஒருவர் தொழுவிக்கிறது தான் பொருத்தம். பிள்ளைகள் தான் தொழுவிக்கணும் என்று அப்படி ஹதீஸில் கிடையாது. மாற்றி செய்தோம், நம்முடாக்களும் தான். குளிப்பாட்டுறதுக்கு மௌலை தேவை, தொழுவிக்கிறதுக்கு புள்ள முன்னுக்காகிறான் மாத்திரம். என்னையா தௌஹீத்வாதிகளா? எந்த கிதாபில் கண்டுபிடித்தீர்கள்? தொழுவிப்பார் ஹஸ்ரத்து, அது பள்ளி ஹஸ்ரத்தோ இல்லாட்டி விஷயம் தெரிஞ்சவர்கள் யாரு மார்க்கம் தொழுவிக்க தகுதி அவர் தான் தொழுவிப்பார். குளிப்பாற்ற விடயம் உங்களுடைய தகப்பனை நீங்க குளிப்பாட்டு தெரியும். பலதரம் செய்து காட்டிய வீடியோக்கள் இன்னும் எமது பள்ளி வாயில இருக்கிறது. நீங்க நீங்க உங்களுக்கு தேவையென்று அந்த வீடியோவை எடுத்து ஒன்றுக்கு பத்து தரம் போட்டு பார்த்து, நான் குளிப்பாட்டினது இருக்கி, மற்ற மௌலியமார் குளிப்பாட்டி காட்டினது இருக்கி, அதன் மூலமாக நீங்கள் பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு பயிற்சியும் பெரிய ட்ரைனிங் அல்ல, அது பெரிய ஒரு கோர்ஸும் அல்ல. இல்லை அந்த கபன் கழிக்கணும் தானே, அது தெரியாது. கபன் என்றால் ஒரு ஜுப்பா ஒன்று தைக்கணுமாம், ஒரு தலப்பா ஒன்று கட்டணுமாம். யார் சொன்னது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று வெண்ணிறமான துணியிலே கபனிடப்பட்டார்கள். மூணு சுத்து போலதான் ஹதீஸில் வருகிறது. அங்கே தலைப்பாகையும் இருக்கவில்லை, வேறையாக கமீஸும் இருக்கவில்லை, அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை.
வெறுமனே பயானை கேட்டுவிட்டு போறதுக்கு பேசவில்லை நான். உங்களோட குடும்ப மையத்தை நீங்க குளிப்பாட்டு தெரியணும். அப்பா நீங்க குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற ஆக்கள். எனவே சகோதரர்களை, நான் இப்ப சுருக்கமாக சொல்லுகிறேன். கஃபனா ஒரு ஆள் சாதாரணமாக ஒரு ஆறு அடி ஆக நெடியாள் என்ற ஒரு ஆறு அடி இருப்பார். அவரை சுத்து இந்த சோல்டரோட சேர்த்து ஒரு மூன்று அடி மூணரை அடி வரும். நாற்பத்தி நாலு இன்ச்சு துணி அகலம், வெள்ளை துணி ஒரு எட்டு அடி துணி எடுங்க. அப்படி மூணு துணி எடுங்க. முப்பத்தாறு இஞ்சி வீதி இல்லாம நாற்பத்தி நாலு இஞ்சி வீதி துணி எல்லா இடத்தையும் கிடக்குது. கொஞ்சம் தடித்ததான இருந்தால் நல்ல. இப்படி மூணு துணி தான் வேணும். நீளப்பாட்டில் வச்சு இப்படி சுத்துறது. அந்த துணியில கொஞ்சம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபன் துணியில் வாசனைப்படுத்த சொன்னார்கள். அதனால் வாசனைப்படுத்திக் கொள்ளுங்கள். மையத்தை சுத்துகிற போது நீளப்பாட்டில் அதை வைத்து மையத்தை இப்படி ஒரு சுத்து சுத்தினால் அந்த ஜாயிண்ட் அடியால சில நேரம் விட்டுடும். அதுக்காக அந்த ஜாயிண்ட் மறைகிறதுக்காக ஜாயிண்டை மறைக்கிற மாதிரி அடுத்த சுத்து, அடுத்த துணியால இப்படி மூணு சுத்து. அதுக்கு பின்னால கரை, அந்த வெள்ளை துணியில கரை பிச்சிருப்போம். அதால பிரியக்கூடாது என்பதற்காக தொங்கல்ல ஆரம்பத்தில் நடுவுல தலைப்பகுதியில இருந்து இப்படி கட்டி விடுறது, முடிஞ்சுடுறது. இதுக்கு என்னங்க கோஷம் முடிக்கணும்? நாங்க ஒரு கோஷம் முடிக்கல, கிதாபில் பார்த்தோம் செய்யறோம். ரசூலுல்லாஹ் மூணு துணியில் சுத்தில் கவனிடப்பட்டார்கள், அவ்வளவுதான் நாங்க படித்தது. அதுக்கு வாசனையிட சொன்னார்கள். ஹதீதிலே தெளிவாக வருகிறது, தலைப்பாக இல்லை, கமீஸ் இல்லை. ஊரில் இருக்கிறவர்கள் கபன் கிழிக்கிறதுக்கு ஆள் வேணும் என்று ஓடிக்கிறார்கள். அவரை கூட்டிக்காங்க, இவரை கூட்டிக்காங்க, பெரிய படம் எடுபடை. அவங்களுக்கு தேவை என்றால் ரெண்டாயிரமோ மூவாயிரமோ ஐயாயிரமோ காசு கிடைக்கும், அதுக்காக அவர் செய்கிறார்கள். உங்களுக்கு காசு மிச்சம் இல்லை. அந்த பஞ்சு சாமான் எல்லாம் என்ன எல்லாம் ஓதி வைப்பாங்களே, அது துவாரங்களால சில நேரம் மூக்கால் ஏதாவது ஒழுகிறலாம், அது சில நேரம் ரத்தம் வந்துடலாம் என்பதற்காக அவடத்தை அது வளைஞ்சி அந்த துணியை பழுதாக்கிற போடான்றதுக்காக அந்த துணி அடியில அந்த துவாரத்தடியில வைக்கிறது. அது மார்க்கமாக இல்லை, ஏதும் வலிஞ்சு வெளியில வர போடான்றதுக்காக.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவனிட போது, அவர்களுடைய சாபாக்களை கவனிடுகின்ற போது ஒவ்வொரு துவாரத்தடியிலையும் பஞ்சை வச்சு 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 வச்சாங்க. எங்கேயும் கிடையாது. ஹதீஸில் வந்தது மூணு துணியினால் சுத்தப்பட்டார்கள். எவ்வளவு எளிமையான விடை. தட்டு தடுமாறி நடிச்சாம மௌலவி ஒன்றில்லை குளிப்பாட்டுறது. நம்மளை கூப்பிட்டா நாம சோம் இல்லை, மற்றவரை கூப்பிட்டு அவர் வெளிநாட்டில் ஒரு மௌலவி இல்லையே பதறார்கள் இவர்கள். யார் பதறார்கள்? குடும்பத்தில் வாப்பா மௌத்தானாம் ஒரு மௌலவியை சொல்லி வைக்கிற இல்லையா, நம்மகிட்ட கேட்கார்கள். இது என்னத்துல கொண்டு போய் சேர்க்கிறது? ஒண்ட வாப்பாவை நீ குளிப்பாட்ட தெரியாம இருக்கே, நீ ஒரு முஸ்லிம் அல்லவா? பாப்பாக்கு மையத்தை மௌத்தானா என்ன ஓதணும் என்று கூட தெரியாது. சிலர் இருக்கிறார்கள், பள்ளிக்கு வந்தா மையத்தை தொழுகிறாண்டு தான் பள்ளிக்கு வந்திருப்பார்கள். அதுவும் கையில் லேஞ்சொண்டை கட்டிக்கு வந்து வருவார்கள். லேஞ்ச் வாழ்க்கையிலே பள்ளிக்கு வராது. ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்கள் குர்ஆனை ஹதீஸை பின்பற்றவர்களா, நபி வழியை பின்பற்றவர்களா? ஒவ்வொரு நபரும் இந்த விஷயத்தில் தெளிவோடு இருந்து கொள்ள வேண்டும். சரி, இப்ப குளிப்பாட்டணுமே. குளிப்பாட்டம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஒலுவினுடைய உறுப்புகளின் வலது பக்கங்களை கொண்டு ஆரம்பியுங்கள். கை, கால், ஒலுவுடைய உறுப்பில் வலது வலது இடம் எதற்கு இருக்கிறது? கைக்கு இருக்கு, காலுக்கு இருக்கு. முகத்தையும் எடுத்தால் வலப்பக்கம் இடப்பக்கம் வரும். இது ஹதீஸில் வந்தது. ஒலுவினுடைய உறுப்புகளின் வலது பக்கங்களை கொண்டு ஆரம்பியுங்கள். இது ஒன்று. இரண்டாவது, கடைசி தண்ணீரிலே கற்பூரத்தை கலங்கள். இதையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இரண்டாவது, இளந்தலையை கொண்டு இளந்தலை கலந்த தண்ணீரை பாவியுங்கள். அதுவும் ஹதீஸில் வந்தது. ஒத்தைப்பட கழுவுங்கள். மூணு தரமோ அஞ்சு தரமோ இல்லை ஏழு தரமோ, அது உங்களை பொறுத்து. இவ்வளவும் தான் வந்திருக்கிறது. ஒரு மூணு பக்கெட், ஒரு பக்கெட்ல கற்பூரம் கலந்திருக்கு, இன்னொரு பக்கெட் இளந்தலை கலந்தது, இன்னொரு பக்கெட் வெறும் தண்ணி, ஒரு சின்ன ஒரு கோப்பை எடுத்து ஊத்துறதுக்கு. மையத்து அதனுடைய அவுரத்துகள் மறையக்கூடிய அளவுக்கு அந்த அவுரத்துடைய பகுதியில் ஒரு சாரம் துண்டை போட்டுக்கிறது. நம்முடைய ஊரில் ஒரு வழக்கு இருக்கு, பொதுவாக இலங்கை முழுசா இருக்கு. ஒருவர் மௌத்தானால் உடனே அவரை தக்பீர் கட்டி வச்சிருவாங்க, தொழுகைக்கு தக்பீர் கட்டுறாங்க. அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதுக்கு ஒரு லைவான ஹதீஸ் தான்.
தக்பீரை கட்டி வச்சால் மர மையத்தை குளிப்பாட்டுறதுக்கு கையை நிமித்தி உடைச்சி கிடச்செல்லாம் எடுப்பார்கள். இப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்பீர் கட்டி சொல் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை, ஆதாரமான ஹதீஸ் இல்லை. அப்ப மௌத்தான மையத்து கை இப்படி தான் இருக்கு. இன்னொன்று இருக்கிறது, அவர் அப்படியே கிபிலாக்கு காலை நீட்டி வச்சு மையத்தூடுகளில் மௌத்தான அப்படியே வச்சிருவார்கள். ஏன் தான் வைக்காங்களோ தெரியும். அதுக்கும் ஒரு லைவான ஹதீஸ் இருக்கு, ஆதாரமான ஹதீஸ் இல்லை. இது ஆதாரமான ஹதீஸ், பலவீனமான ஹதீஸ் என்று பார்க்க தெரியாத மௌலைமார்களால், அதாவது தங்கத்தையும் பித்தளையும் இனங்காண தெரியாத ஒருவன் எல்லாத்தையும் தங்கம் என்று எடுப்பான். அது மாதிரி தான் நம்முடைய ஹஸ்ரத் மாற நிலப்பாடு. கபருக்குள்ளேயே நாம் எப்படி வைக்கும்? கிபிலாக்கு கால் நீட்டியா வைக்கும்? மௌத்தானத்திலிருந்து ஊடு கபருக்கு போகும் வரை இப்படி வைப்பார்கள். அது மார்க்கம் இல்லை. என்ன செய்கிறீர்கள்? உதுவினுடைய உறுப்புகள் வலதில் இருந்து முதல் தொடங்கி வலத கையை கழுவினா பிறகு இடதை கழுவுறது, மோத்து கூத்தக்க வலது பக்கம் பிறகு இடது பக்கம், அதான் நான் ஊத்தக்கே கலைஞ்சிரும், வலது பக்கத்தில் ஊத்தக்க. ஒவ்வொரு உறுப்பாக பொதுவுடைய உறுப்பை கழுவுறோம். ஒரு தரம் ஊத்துறோம், மிச்ச பகுதி இருக்கும், மிச்ச பகுதியிலையும் அப்படியே ஊத்துறோம். தண்ணி படலை என்ற சந்தேகம் இருக்கத்தால கையால தேக்கம். பின்பக்கம் படணும் என்பதற்காக மையத்தை கொஞ்சம் பெரட்டி கையை தண்ணியை முதுகு பக்கம் ஊத்துறோம். ஆனால்தான் மையத்தை பெரட்டுறதுக்காக கூட காக்கா நிற்பார், தம்பி நிற்பார், உறவுக்காரர்கள் நிற்பார்கள். சில நேரம் அவருடைய உறுப்புகளில் குறை இருக்கலாம், குடும்பத்தான் மறைச்சிருவான், மானம் மறைக்கப்படணும். இந்த மாதிரி உடம்புல ஒரு தரம் முழுசாக தண்ணி பட்டால் ஒரு விடுத்தம் முடிஞ்சு. இப்ப மூணு பக்கெட்ல தண்ணி வச்சேன் அல்லவா, இளந்தளம் கலந்த தண்ணி கொஞ்சம் நுரை சவர்க்காரம் நுரை மாதிரி இருக்கும். எங்கடாக்கள் சவுக்காரத்தை தாராங்க, சோப்பெல்லாம் தாராங்க, என்னையெல்லாம் தாராங்க. நபி அவங்க எந்த சோப்பு பாவிச்சாங்கன்னு நாம இன்னும் தேரம் காணல. முதல் இளந்தலை தண்ணியாலே ஊற்றுவோம், ஊற்றினா நுரைச்சா பலையும். முதல் தரம் இளந்தலை த கலந்த தண்ணியால் கழுவுறோம். ரெண்டாம் தரம் சாதாரண தண்ணியால் கழுவினால் அந்த நுரையெல்லாம் பெய்த்திரும். ரெண்டாவது கழுவு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? கடைசி தண்ணியில கற்பூரத்தை கலங்கண்டார். எனவே மூணாம் தரம் கழுவுறது கற்பூரம் கலந்த தண்ணியால ஊத்துறோம்.
இல்லை அவருக்கு முடியெல்லாம் இருக்கி முடியெல்லாம் எடுக்கணுமா? உங்களை ஆறு எடுக்க சின்ன ஏன் தேவையில்லா வேலை வாக்கி? அவருக்கு பிரஷ் பண்ணி பல்லெல்லாம் தீட்டி மிஸ்வாக் செஞ்சு அவரை வாயை ஆவங்க வச்சு இதெல்லாம் இல்லைங்க, கிடையாது. நம்ம நாம கஷ்டப்படுத்துறோம். ஒன்று சொல்லிக் கொள்கிறார்கள், இவ மையத்துக்கு அடிக்கழுவுறல்ல. அது நாங்க அடிக்கழுவுறது? ஒருவர் மவுத்தாகிற நேரம் அவருக்கு வேதனையினாலோ அல்லது அவர் உடம்பில் உள்ள நோயினாலேயோ அவடத்தால் இவிடத்தால ஏதாவது வந்திருக்கலாம். வந்தா என்ன செய்வாங்க? அவரை குளிப்பாட்டுறதுக்கு முந்தி மையத்தாக்கள் பார்க்க வருவாங்கல்லவா, அதற்காக அவரை கொஞ்சம் அசிங்கங்கள் பட்டிருந்தால் இந்த குடும்பத்தாக்கள் அந்த பட்டடத்தை வச்சு கழுவி ஒரு சின்ன ஒரு குளிப்பா ஒன்றோ குளிச்சுட்டுருவாங்க. அசிங்கம் பட்டா கழுகத்தான் வேணும். இதை செய்யணும் நம்ம சின்ன மாப்பியாவது. அன்னைக்கு ஒரு தாய் கேட்கா, என்ன மாவுல நீங்க குளிப்பாற்றலையான்னு டெப்பெடுத்து பிடிச்சி இப்படி அடிக்கிறாமண்டி. ஆ நானும் இப்பா மகளிப்பாறேன்னு சொல்லி போட்டு நாங்கள் ரசூல்லா குளிப்பாட்டின முறைப்படி குளிப்பாட்டுறோம். இளந்தலை பாவிக்கும், இளந்தலை நீங்க பாவிக்கிறா? ஆச்சரியமா கேட்காங்க. அப்படி சும்மா வாயால வந்தது எல்லாம் கதைச்சி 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 மொத்தமா நாம குளிப்பாற்றலன்றே சொல்லி வச்சுட்டாங்க. நாயை புதைக்கிற மாதிரி புதைக்கிறாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, இதுல என்ன கஷ்டம்? ஒன்றுமே கிடையாது. நாம ஜனாபத்துடைய குளிப்பு குளிக்கும். எப்படி குளிக்க இல்லைன்றது தெரியா? ஹதீஸ்ல வந்தவங்களுக்கு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஜனாபத்துல குளிப்பு குளிப்பாங்க? கடமையான குளிப்பு. பாத்திரத்துக்கு கையோட்டுறதுக்கு முந்தி அவடத்தை விடத்தை ஏதாவது பட்டிருந்தா முதல்ல அதை கழுவிக்குவாங்க. சரி, கழுவிட்டோம். பிற பாத்திரத்தை கவுட்டு மூணு நேரம் கையை கழுவுறாங்க. கழுவினது பிறகு என்ன செய்வாங்க? ஒலு செய்கிறாங்க. வாய் கொப்பளிச்சு ஒலு செய்கிறாங்க. ஒலு செய்கிறது கையையும் கழுவினதுக்கு பிறகு அதெல்லாம் நாம முறையாக ஒலு செய்கிறோம். மூணு தரம் மூணு தரம். தலைக்கு மசாஜ் செஞ்சது பின்னால மூணு அள்ளு தண்ணியை ஊற்றி தலையில ஊற்றிட்டோம். ஊற்றிட்டோமா? இப்போ மிகுதி உடம்பெல்லாம் தண்ணி படலை. அப்படியே கோப்பையை எடுத்து அல்லது கையெடுத்து தண்ணி மீதி உடம்பெல்லாம் படுத்துறோம். பட்டது ஒழு செய்யும் போது எவிடத்தை இந்த கையிலேயும் தலை முகம் மீதி உடம்பெல்லாம் தண்ணியை படுத்துறோம். கடைசியா காலை கழுவுறோம். இப்ப இது மாதிரி மூணு மூணு தரம் இல்லாமல் ஒரு தரம். இது ஜனாபத்திலே குளிப்பு. ரசூலுல்லாஹ் ஒலு செய்தார்கள், செஞ்சு அதை நிறைவேற்றினார்கள். ஒலு என்கிற போது மூணு தரம் என்கிறதால அதை முறையாக மூணு தரம் செஞ்சு செய்யணும். ஒரு தரம் செஞ்சாலும் சரிதான். ரசூலுல்லாஹ் ஒரு தரம் ஒலு செஞ்சிருக்காங்க, ஒரு தரம் கழுவி ஒலு செஞ்சிருக்காங்க, ரெண்டு தரம் கழுவி ஒலு செஞ்சிருக்காங்க. எனவே ஒலுவினுடைய உறுப்புகளின் வலது பக்கத்தை கொண்டு ஆரம்பிங்க ரசூலுல்லாஹ் சொன்னதால் அந்த பகுதியை ஒரு தரம் கழுவி மீதி படாத இடத்தில் தண்ணியை ஊற்றினால் ஊற்றி க கழுவிட்டோமா ஒரு கழுவல் முடிஞ்சி. பிறகு அதே மாதிரி ரெண்டாவது கழுவுதல், பின்னர் மூணாவது கழுவுதல் செய்யுங்க. நடிச்சாம மௌலைமாரை கூப்பிட்டு அந்த மௌலவி வருத்தத்தோடு இருப்பார், இந்த மௌலவி நாட்டில் இல்லாமல் இருப்பார். மௌலவி இருந்தால் தான் ஜனாசா குளிப்பாட்டி கபனிடுதல்ங்கிற முட்டாள்தனமான அறிவீனமான இந்த நம்பிக்கை உடுங்கள். மௌலவிக்கும் குளிப்பாட்டி கபனிடத்துக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி உங்களோட பரலான குளிப்புக்கும் நீங்க தானோ பொஞ்சாதிய புருஷன் குளிப்பாட்டலாம். நான் ஆரம்பத்தில் சொல்லிவிட்டேன். அப்போ ஒது முறிய மாட்டான்னு கேட்பார்கள். அது பொம்பளையை தொட்டா ஒது முறியுங்கிறது நீங்க நினைக்கிறது. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லல. இவ்வளவு எளிமையாக உள்ள ஒரு விடயம் இந்த மிம்பர்லேயே பலதரம் சொல்லிருக்கு. வேறாக நிகழ்ச்சி நடத்தி நிகழ்ச்சி நடத்தியும் சொல்லி தந்திருக்கு. அதனால அது பழகிக்கும். இன்னும் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? இல்லை அவடத்தை மையத்தை அடக்கணும், அவடத்தை பயான் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் தானே. மையத்தை அடக்கினா கட்டாயம் பயான் பண்ணுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. தேவை என்றால் அவர் தேவையை பொறுத்து எப்பயாவது ஒரு பயானம் பண்ணலாம். அது வருகிறவர்களுக்கு ஒரு படிப்பினைக்காக ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்க. எல்லா நேரங்களையும் ஒவ்வொரு மையத்துக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பயான் பண்ணல. சஹாபாக்கள் மையத்தொண்டை அடக்கி விட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கே தெரியாது. அவ்வாறு நடக்கிறது. அவர்கள் ஒன்றை சொன்னார்கள், நான் உயிரோடு இருக்கும் வரை எனக்கு தெரியாமல் நீங்கள் அடைக்கிறார்கள் என்னுடைய தோழர்களை, நான் பெறணும், துஆ செய்யணும். அது நபிகளார் விரும்பினார்கள் சஹாபாக்களுக்கு. பள்ளிவாசலிலே வேலை செஞ்சு கொண்டிருந்த ஒரு அடிமை பெண் மௌத்தாகி விட்டார். இரவோடு இரவு அடக்கி விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிற, எங்கப்பா அந்த பொருள அடிமை இப்படித்தான் மௌத்தா போயிட்டா. அப்ப ரசூலுல்லாஹி எனக்கு தெரியப்படுத்துங்கோ என்றார்கள். ஏ மௌலவி என்று தலையா? இல்லை, நபிகளாருடைய துவாவினுடைய அந்த பரக்கத். மௌலவி கேட்டா துவா கபூலாகும், சொந்த பிள்ளை கேட்டா துவா கபூலாக மாட்டாதோ?
தொழுவிக்கிறதுக்கு பொதுவாக மார்க்க ரீதியாக இமாமத்துக்கு தகுதியானோர் தொழுவிப்பார். பிள்ளை தொழுவிக்கணும் என்கிறது மையத்துடைய விடயத்தில் அது மார்க்கத்தில் இல்லை, அது ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. ஆனால் பிள்ளைகள் உறவினர்கள் குளிப்பாட்டணும் என்கிறதுதான் மார்க்கம். மாற்றி புரிஞ்சு கொண்டார்கள். நீங்க ஒவ்வொருவரும் திரும்பவும் செல்ல செய்து காட்டி எப்படி குளிப்பாட்டி கபனிற வீடியோவோடு இந்த நிகழ்ச்சி நடந்து பதியப்பட்டவைகள் இருக்கிறது. அவற்றை எடுத்து ஒன்றுக்கு பத்து தரம் கேட்டு பழகிக்கொள்ளுங்கள். அது அறிமுகமாகட்டும். மௌலவி தேவல்ல குளிப்பாட்டி கபனிட்டுவதற்கு என்ற அந்த விஷயம் இந்த சமூகத்தில் பரவணும். பிரச்சனை முடிஞ்சு. அது வருமானத்துக்காக ஏற்படுத்த சில நடைமுறைகள். கல்யாணம் என்றாலும் அவனத்தை மௌலவி வேணும். கடைசியாக நம்முடைய சமுதாயத்தில் அது எப்படி இடம் பிடிச்சது? பெண்ணினுடைய முடியை பிடித்து அவர் கொடுக்கிற நிலையெல்லாம் சில பகுதிகளில் வந்தது. புருஷனும் பொஞ்சாதியும் சந்திக்கிற இடத்த மௌலவி போய் அவர்த்த கடைசியாக துவாவோத போய்த்திருவார். காவின் எழுதுறன் ரெஜிஸ்டர் பண்ண அவனத்தையும் கூட்டிக்கு வந்துடுவார்கள். என்னுடைய சென்ற பயானில் சொன்னேன், ரசூல்லாவுக்கு தெரியாம எத்தனை கல்யாணம் நடந்தது என்று. அதனால இந்த மாதிரி ஹஸ்ரத்துமார் இருந்தால் தான் சில கிரியைகள் என்று வைத்திருக்கிறார். அப்படி எதுவும் கிடையாது. அதை நாங்கள் விளங்கி இதற்கு பிறகாவது செயற்படுத்துவோம். தைரியப்படுங்கள். உங்களோட வாப்பா, உங்களோட காக்கா, உங்களோட தம்பி, உங்களோட உறவுகளை நீங்கள் குளிப்பாட்டி ஏன் பின்னுக்காக வேண்டும்? இதற்கு பிறகு பின்னுக்காகாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் கடைபிடிப்பீர்கள் என்று ஆதரவு வைக்கிறேன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் மார்க்கத்தை மார்க்கம் காட்டிய முறைப்படி செய்வதற்கு நல்லருள் பாலிப்பார்.